வணக்கம் மக்களே, இது நான் வர Random Verse. இன்னைக்கு நம்ம வேம்பயர் நைட் அனிமோட எபிசோட் 4 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோ கலெக்ட் தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன யுக்கி வந்துட்டு என்னது ஜெரோ வந்து ஒரு வேம்பயரா அப்படின்னு அதிர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த பக்கம் கனாமே போச்சு போச்சு, இது என்ன பிளட்டோட வாட வர மாதிரி இருக்கு, நான் போகிறேன் அப்படின்னு ஓட ஆரம்பிச்சிருவான். இந்த ஹெட்மாஸ்டர் கிராஸ் கூப்பிட்டுக்கிட்டே இருப்பானா, அதை கூட கண்டுக்காம கிளம்பி போயிடுவான். இந்த ஜெரோ வந்துட்டு யுக்கி நான் அப்படின்னு ஏதோ சொல்ல வருவான். ஆனால் யுக்கி கேட்காம அவனை பார்த்து பயந்துக்கிட்டே நடுங்கிக்கிட்டே நின்றுட்டு இருக்குமா. இங்கிட்ட இருந்து கனாமே வந்துட்டு ச்சே என்னது இது, நீ ஏன் இவ்வளோ மோசமாக மாறிட்ட, எவ்வளோ ரத்தத்தை உறிஞ்சு நீ என்ன ஒரு அரக்க மாதிரி மாற ஆரம்பிச்சிட்டியா ஆ அப்படிங்கிற மாதிரி அந்த கனாமே ஜெரோவை கேட்டுட்டே அங்கே வந்துடுவான். வந்துட்டு யுக்கி முன்னாடி நின்று யுக்கியை மறைச்சிக்கிட்டு நீ வந்து வேம்பயருக்கே ஒரு அவமானத்தை தேடி தந்துட்ட, ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே நம்ம யுக்கி என்ன நினச்சிக்குனா ஐயோ இப்படி சொல்லிட்டு ஜெரோவை கொன்னுடுவாங்களோ அப்படின்னு முன்னாடி வந்துட்டு ஜெரோவை கொல்லக்கூடாது கனாமே சென்பாய் நீங்கள் கேளுங்களே அப்படின்னு சொல்லிட்டே அப்படியே மயங்கி விழுந்துருமா. பார்த்தல நீ அதிகப்படியான ரத்தத்தை இவன் மேல இருந்து உறிஞ்சதுனால இவளால சுத்தமாக நிற்க கூட முடியல, ஏன் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிற, யுக்கியோட பிளட் வந்து அவ்வளோ டெலிஷியஸாக இருந்துச்சா என்ன? சரி ஜெரோ நீ பார்த்துக்கோ, நீ ரொம்ப மோசமாக மாறிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கனாமே சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுவான். ஜெரோ எல்லாத்தையும் அதிர்ச்சியாக கேட்டுட்டு இருப்பானா. போகும்போது ஹெட்மாஸ்டர் கிராஸ் கிட்ட, கிராஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் பார்த்துக்கிறேன், எனக்கு தெரியுது கனாமே, நீ போ அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே யுக்கியை அந்த மெடிக்கல் ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு காயம் ரொம்ப ஆழமாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் நீ இப்போ வேம்பயர் பார்த்து பயப்படுறியா என்ன அப்படிங்கும்போது யுக்கி வந்து ஜெரோ ஜெரோ அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்கும்.
Rather deeply. Yuki. Does it hurt?
அப்போ ஹெட்மாஸ்டர் வந்துட்டு கனாமே நீ இங்கேருந்து கிளம்பி போ, இந்த ரத்தத்தோட வாடனால நைட் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளே ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, நான் யுக்கியை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே கனாமே அங்கேருந்து கிளம்பிடுவானா. யுக்கி பக்கத்தில் வந்துட்டு அவளோட கழுத்தில் அந்த பேண்டேஜ்லாம் ஒட்டிட்டு எனக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்தே தெரியும் நம்ம ஜெரோ இப்படிதான்னு, நான் உன்கிட்ட மறைச்சதுக்காக சாரி கேட்டுக்கிறேன், ஆனால் ஜெரோ இப்போ நார்மலாக ஆரம்பிச்சிட்டான், சாரி யுக்கி அப்படிங்கிற மாதிரி ஹெட்மாஸ்டர் சொல்லிட்டு இருப்பாரு. ஜெரோ வேம்பயர்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே, ஜெரோ வேம்பயர்லாம் கிடையாது, முன்னாடி மனுஷனாக தான் இருந்தான். 4 வருஷத்துக்கு முன்னாடி அவனோட ஃபேமிலியை வேம்பயர் அட்டாக் பண்ணிட்டாங்க. அவனை காப்பாற்றும் போது அவனோட கழுத்துல பயங்கரமான காயம் இருந்துச்சு, அதனால தான் அவன் வேம்பயரா மாறிட்டான். உடனே யுக்கியும் அவளோட கழுத்து தொட்டு பார்த்துக்கிட்டு இருப்பாளா. கவலைப்படாத யுக்கி, நீலாம் வேம்பயரா மாற மாட்ட, அதுக்கு காரணம் வேம்பயர்லயே பியூர் பிளட்னு ஒரு குரூப் இருக்காங்க, அவங்க மட்டும்தான் வேம்பயரா மாத்தி விட்டுருவாங்க மனுஷங்களை கூட. ஆனா ஜெரோ வந்துட்டு பியூர் பிளட் கிடையாது அப்படின்னோடனே அப்பதான் ஜெரோ வந்துட்டு இந்த இதை குடிச்சுக்கிட்டு இருக்கான்ல, எனக்கு இப்போதான் அது ஞாபகம் வருது அப்படின்னு யுக்கி யோசிச்சுட்டு இருக்கும். அப்போ இந்த ஐடோ வந்துட்டு இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு பிளட்டு ஸ்மெல் வந்துச்சு இல்லப்பா, அது என்னன்னு நம்மளுக்கு யாரும் விளக்கம் கொடுக்கல, அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு அக்காட்சுக்கி சொல்லிட்டு போயிடுவானா. அது யுக்கியோட பிளட்டு தான் அப்படின்னு சொல்லுவான். இந்த பக்கம் ஜெரோ மட்டும் தனியாக எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான்ல, பாவம் எத்தனை வருஷம் அவன் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கு, அவன் மனசுக்குள்ள எவ்வளோ கவலை இருந்திருக்கும்ல அப்படிங்கிற மாதிரிலாம் யுக்கி நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும். அப்போ அவளை வந்து நிறைய வேம்பயர்ஸ் பயமுறுத்தி இருக்கும்ல, அதெல்லாம் யுக்கி யோசிச்சு பார்த்துட்டு ஜெரோ பாவம் அப்படின்னு திரும்பி திரும்பி நினச்சி பார்த்துட்டு நடந்து போய்கிட்டு இருப்பாளா. அப்போ இந்த ஹெட்மாஸ்டர் ரூம்ல இருந்து கனாமே பேசிகிட்டு இருப்பான். நீங்கள் எவ்வளோ நாளைக்கு தான் அவனை நைட் கிளாஸ்லேயே டே கிளாஸ்லேயே வச்சிருக்கிறதா இருக்க போறீங்க, அவனை நைட் கிளாஸ்க்கு அனுப்ப வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே ஹெட்மாஸ்டர் உடனே, இதுக்கு முன்னாடி நாங்கள் யாருமே டே கிளாஸ்லேருந்து நைட் கிளாஸ்க்கு எந்த ஸ்டூடெண்ட்டையும் அனுப்புனதில்லை, அதெல்லாம் முன்னாடி நடந்தது, அதை பற்றி நம்மளுக்கு என்ன கவலை, அவனை தூக்கி நைட் கிளாஸில் நீங்கள் போட்டே தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கனாமே சொல்லிடுவான். ஜீரோவை நைட் கிளாஸில் போட போகிறாங்களா? கனாமே சென்பாய் ஏன் சொல்கிறாரு அப்படிங்கிறது எனக்கு புரிய வருது. ஏன்னா ஜெரோவை இந்த பக்கம் வச்சிருக்க கூடாது தான். ஆனால் ஜெரோ எவ்வளோ பாவமாக ஃபீல் பண்ணுவான்ல, அவனுக்கும் கஷ்டமாக இருக்கும்ல. ஏன்னா அவனுக்கு வேம்பயர்ஸை சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரி வேம்பயர்ஸ் அவன் கொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தான். எனக்கு இப்போதான் புரியுது, அவனுக்கு முன்னால இருந்து அவனே அவனை வெறுத்துக்கிட்டு தான் இருந்திருக்கான் போல இருக்கு. இந்த நேரத்தில் நான் போயிட்டு வேற வேம்பயர்ஸ்லாம் அரக்க மாதிரி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டேன், பாவம் அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான்ல அப்படின்னு யுக்கி நினச்சிட்டு இருக்கும். அடுத்த நாள் கிளாஸ் நடந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த யோரி வந்துட்டு, என்னாச்சு இன்னைக்கு ஜெரோவை காணவே காணோம்? அதுவா, ஜெரோவுக்கு கொஞ்சம் முடியலை, நைட்லேருந்தே ஒரு மாதிரி இருக்கான், அதனால தான் வரல இன்னைக்கு. அவன் சரி, நீயும் ஒரு மாதிரி தான் இருக்க யுக்கி. நானா? நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் உன் கழுத்தில் இருக்கிற காயம் அது கொஞ்சம் ஆழமாக இருக்குமோ? அதுவா, நைட்டு பேட்ரோல் போகும்போது ஒரு மரத்தில் இருக்கிற கிளை குத்திடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. ஓ அப்படியா, சரி நீ சொன்னா சரிதான் அப்படிங்கிற மாதிரி அந்த யோரி சொல்லிட்டு இருக்குமா. அப்போ டக்குன்னு யுக்கி வந்து எதையோ யோசிச்சுட்டு வேக வேகமாக வெளியில ஓடி போக ஆரம்பிச்சிரும். இங்கே இருக்கிற டீச்சர் வந்து கூப்பிட்டுட்டே இருப்பாரு, அதை கூட கண்டுக்காம அவ பாட்டுக்கு ஓடி போக ஆரம்பிச்சிருவா. எங்கே போவானா, இந்த நைட் கிளாஸோட டாம் இருக்குல்ல அங்கே தான் போவா. அப்போ அந்த வெளியில இருத்தவன் முறைச்சு பார்த்துக்கிட்டு இருப்பானா, நான் டிசிப்ளினரி கமிட்டி மெம்பரு, நான் உள்ளே போகலாம் தானே? ஓ இன்னைக்கு நீ தான் ரெண்டாவது ஆள், ரொம்ப ஆர்வமாக இருக்கியோ, காலையிலே கிளம்பி வந்துட்ட, சரி சரி உள்ளே போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான். இங்கிட்டு இந்த ஐடோ கிட்ட ரெண்டு பேர் வந்துட்டு, நீங்கள் தான் அந்த தீசிஸ் எழுதுனீங்கன்னா எங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கங்களேன். எனக்கு ஆர்வமாலாம் இல்லை, தூக்கம் தூக்கமாக வருது, தயவு செஞ்சு வெளியில் போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது யுக்கி வா வா நீ வந்துட்டியா, தயவு செஞ்சு நீங்களாம் வெளியில் போங்க அப்படின்னு அவங்க எல்லாத்தையும் தர தரன்னு வெளியில தள்ளி கதவு மூடிட்டு வந்துடுவான். நான் உள்ளே வந்ததுக்கு சாரி. அதெல்லாம் சரி, காலங்காத்தாலே இங்கே என்ன பண்ணுற, எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்களே. எனக்கு தெரிஞ்சு போச்சு, ஒரு ரத்தத்தை நான் குடிக்கணும்னு தானே நீ இங்கே வந்திருக்கேன். அதெல்லாம் இல்லை, நான் கனாமே சென்பாயை தேடி வந்திருக்கேன். ஓ அப்படியா, அந்த பக்கமாக இருக்கு வழி போ. நீங்கள் அவர்கிட்ட தான் என்னை கூட்டிகிட்டு போறீங்களா? அதெல்லாம் கிடையாது, இங்கே பாரு கனாமே உன்கிட்ட மட்டும் தான் நல்லா நடந்துக்கிறாரு, என்கிட்டலாம் நல்லா நடந்துக்க மாட்டார். அவர் சொல்கிறதெல்லாம் நாங்கள் கேட்டு நடக்கணும், அவ்வளோதான். சரி நேற்று நைட்டு அது கடிச்ச தடமா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே யுக்கி வந்துட்டு தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருக்குமா. நேற்று நைட்டு நாங்கள் கிளாஸில் இருக்கும்போது பயங்கரமான பிளட் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு நல்லா தெரியும் அது உன்னோட பிளட்டு தானே, ஏன்னா நான் உன் ரத்தத்தை ஏற்கனவே குடிச்சிருக்கேன்ல. ஆனால் கனாமே வந்துட்டு எங்ககிட்ட இந்த மாதிரி யாரும் ஓவர் எக்ஸைட் ஆகாதீங்கன்னு சொன்னோன்னு தான் நாங்கள் அதெல்லாம் மறந்துட்டோம். ஓ, கனாமே சொல்லியிருக்கிறாரா? ஆனால் ஜெரோவை நைட் கிளாஸ்க்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுற விஷயத்த சொல்லவே இல்லை போல இருக்கு, பரவாயில்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது சுற்றி உள்ள எல்லா லைட்டும் ஆஃப் ஆக ஆரம்பிச்சிடும். எனக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது, முதல்ல கனாமேவுக்கு நீ யாரு அப்படின்னு பக்கத்தில் கை வைப்பானா மொத்த இடமுமே அப்படியே ஐஸாக மாற ஆரம்பிச்சிடும். பக்கத்துலேயே நடந்து வந்துட்டு இருக்கும்போது யுக்கி ரொம்ப பயங்கரமாக பயந்துக்கிட்டே இருக்கும். அப்போ பூச்சு பூச்சு, இது ஸ்பெஷல் பவர் ஆச்சே, பெரிய பெரிய வேம்பயர்ஸ் கிட்ட மட்டும்தானே இருக்கும், இந்த ஐடோ என்ன என்ன பண்ண போறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும். அப்போ சொல்லு, நீ யாரு கனாமேக்கு? ஏன் எப்போ பாரு கனாமே உன் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு? அதுவா, சின்ன வயசுல அவர் தான் என்னை ஒரு வேம்பயர் கிட்ட இருந்து காப்பாத்திருக்கிறாரு. ஓ அப்படியா, அப்பனா உன் உடம்புல இருக்கிற மொத்த ரத்தமும் கனாமேக்கோ தானே சொந்தம். ஆனா இது கனாமே கடிச்ச மாதிரியே இல்லையே, வேற ஒருத்தவங்க கடிச்சதாச்சே. அதனால என்ன பண்ற, இனிமே உன் ரத்தத்தை கனாமேக்கு மட்டும்தான் கொடுக்கணும், புரிஞ்சுதா அப்படின்னு அந்த ஐடோ பேசிட்டு இருப்பான். இந்த கழுத்துல ஒரு நாள் அவரோட அழகான லிப்ஸ் படும், அப்புறம் அவரோட பல்ல வச்சும் ஒரு ரத்தத்தை குடிப்பாரு அப்படிங்கிற மாதிரி பொறுமையா பேசிட்டு இருப்பான். அப்ப நீ அவர்கிட்ட கூட இந்த விஷயத்தெல்லாம் கேட்கலாம். ஐடோ சென்பாய் விடுங்க, எனக்கு தெரியும் உனக்கு இது எம்பாரசிங்காக இருக்க மாதிரி தான் இருக்கும், ஆனால் நல்லா இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி திருப்பி திருப்பி பேசிகிட்டே இருப்பான். யுக்கிக்கு கோவம் வந்து அவனோட கையை தட்டி விட போகும்போது டக்குன்னு அங்கே கனாமே வந்து அவ கையை பிடிச்சிக்கிட்டு, யுக்கி யுக்கி அமைதியாரு, என்னாச்சு அப்படின்னு ஐடோவை பார்த்து ஐடோவுக்கு ஒரு சப்புன்னு கன்னத்தில் ஒரு அறை வச்சோன்னே ஐடோ வேகமாக ஏறி மேலே போக ஆரம்பிச்சிருவான். யுக்கி இங்கே பாரு, நீ எந்த கவலையும் படாத, நான் உனக்காக இருக்கேன், நீ இதே மாதிரி தான் எப்பயும் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீ மற்றவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் வித்தியாசமான பொண்ணு, ரொம்ப நல்ல பொண்ணு வேற, எனக்கு அதுவே போதும் உன்கிட்ட. நீ ரொம்ப அன்பானவ யுக்கி, இப்படியே இரு எப்பயுமே.
Be yourself. You're so different from all the other people I have surrounding me.
அப்படின்னு யுக்கி என்ன நினைக்கும்னா, ஏன் ஒரு மாதிரி லோன்லியாக பேசிகிட்டு இருக்காரு கனாமே சென்பாய், அவருக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்.
Yuki, you're a warm-hearted girl, and that is something I treasure.
சரி யுக்கி, நீ கிளம்பிப்போ, கிளாஸ்க்கு நேரமாச்சு, இனிமேல் இந்த மாதிரியான பிளேஸ்க்கு தனியாக வராத, ஜெரோ வருவான், அவன் கூடவே வா. ஆனால் அவன் வந்து உன்கிட்ட ரொம்ப முக்கியமான விஷயத்தை எடுத்துக்கிட்டான்ல, அப்பெல்லாம் சொல்லாதீங்க கனாமே சென்பாய். இல்லை இல்லை, என்னால் இதை இக்னோர் பண்ணவே முடியலை, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பொண்ணை வந்து மறுபடி மறுபடியும் யாராவது கடிச்சு ரத்தத்தை குடிச்சிட்டே இருந்தால் எப்படி இருக்கும், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஜெரோ ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டான்ல. இல்லை இல்லை, நான் உங்கள்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டுக்காக தான் இங்கே வந்தேன். என்னது அது? ஜெரோவை நைட் கிளாஸில் போட்டுறாதீங்க ப்ளீஸ். ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு கனாமை கேட்டோன்னே, இல்லை ஜெரோ ரொம்ப பாவம், இந்த 4 வருஷத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான், அவனுக்கு நான் க்ளோஸாக இருந்திருக்கேன், ஆனால் இந்த ஒரு விஷயமே எனக்கு தெரியாமல் இருந்திருக்கு, அவன் பாவம் தானே, ஜெரோ வேம்பயர்னே எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரிலாம் யுக்கி சொல்லி அழுக ஆரம்பிச்சிடும். சாரி யுக்கி, நீ கேட்டு ஒரு விஷயத்தை என்னால் கொடுக்க முடியாதுன்னா அது இது மட்டும்தான். ஜெரோ கண்டிப்பாக நைட் கிளாஸ்க்குள்ளே வந்தே ஆகணும், அதே மாதிரி அவன் லெவலி வேம்பயராக மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நம்ம யுக்கிக்கு வந்து அந்த வேம்பயர் குட்டி ஒன்றை பார்த்தால அது ஞாபகம் வந்துடும். அப்போ ஜெரோ அந்த மாதிரி மாறிடுவானா அப்படின்னு அங்கேருந்து கனாமை கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி போக ஆரம்பிச்சிரும். இந்த பக்கம் கனாமை ஒரு மாதிரி சோகமாக நின்றுட்டு இருக்கும்போது இந்த அக்காட்சுக்கி, நீங்கள் ஏன் தான் இந்த யுக்கி பொண்ணுக்கிட்ட மட்டும் இப்படி நடந்துக்கிறீங்களோ, இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் பிடிக்க மாட்டேங்குது, அதே மாதிரி வேம்பயர் ஹண்டர் ஃபேமிலியில் வந்து அந்த ஜெரோ கிட்ட இருந்தும் இந்த மாதிரி நடந்துக்கிறீங்க, அது ஒன்றும் இல்லை, இந்த உலகத்திலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா அது யுக்கி மட்டும்தான், ஞாபகம் இருக்கட்டும் அது அப்படிங்கிற மாதிரி கனாமே சொல்லிட்டு இருப்பான். இங்கிட்டு யுக்கி வந்து பூச்சு, அப்போ ஜெரோவும் அந்த வேம்பயர் குட்டி மாதிரி மாறிடுவானோ, ஐயோ லெவலிக்கு போயிடுவான்னு கனாமி சென்பாய் சொன்னாரே, ஜெரோவை காலையிலேருந்து நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு யுக்கி யோசிச்சுட்டு இருக்கும். பாவம் ஜெரோ என்ன பண்ணுறானோ அப்படின்னு யுக்கி நினச்சிட்டு இருக்கும். இந்த பக்கம் ஜெரோ வந்துட்டு எல்லா பொருளையும் எடுத்து போட்டு துப்பாக்கியை வேலை கையில் வச்சுக்கிட்டு யோசிச்சுட்டு இருப்பான். ஒருவேளை அவனே அவனை சுட்டுக்க போகிறான் போல இருக்கு. இந்த ஹெட்மாஸ்டர் கிராஸ் வந்து இந்த துப்பாக்கியை கொடுக்கும்போது இது மனுஷங்களை எந்த விதமான ஹர்ட்டும் பண்ணாது, ஆனால் வேம்பயர்ஸை பயங்கரமாக ஹர்ட் பண்ணிடும். அதனால ரொம்ப தவிர்க்க முடியாத சுச்சுவேஷனில் மட்டும் இந்த கன்னை நீ யூஸ் பண்ணு அப்படின்னு கொடுத்துருப்பாரு. அதைத்தான் இவன் யோசிச்சுட்டு இருப்பான் போல இருக்கு. அப்போ அந்த பக்கத்துல இருந்து யுக்கி வந்துட்டு ஜீரோ ஜீரோ அப்படின்னு சொல்லிகிட்டே வருமா. டக்குன்னு நம்ம யுக்கியை பிடிச்சி கீழே இழுத்து தள்ளி விட்டுட்டு துப்பாக்கியை எடுத்து அவன் கழுத்தில் வச்சுட்டு, என்னை சுற்று யுக்கி, என்னை கொன்னுடு, உன் கையால் தான் நான் சாகணும்னு ஆசைப்படுறேன், நான் உன்னையும் எவ்வளோ ஹர்ட் பண்ணிட்டேன்னு உனக்கு தெரியுதா, நீ ரொம்ப பாவம் இல்லை, இங்கே பத்தியா நான் உன் ரத்தத்தை குடிச்சிருக்கேன், நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப, இதுக்கப்புறம் எப்படி நீ என்கிட்ட நார்மலாக நடந்துக்குவ, என்னை கொன்னுடு யுக்கி அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருப்பான். ஏன்னா நான் உன்னையே கொன்றுவேன் போல இருக்கு யுக்கி, நீ என்னை கொன்னுடுறதுக்கு முன்னாடி அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டே இருப்பான். யுக்கி உடனே என்னால் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியுமா. சரி அப்போ நான் நீ இனிமேல் என்னை கண்டுக்கவே தேவையில்ல அப்படின்னு பேகை மாட்டிட்டு அவன் பாட்டுக்கு கிளம்பி போயிடுவான். அப்போ யுக்கி வந்து எதையோ யோசிச்சுட்டே இருக்குமா. பக்கத்தில் அவனும் இவளும் எடுத்த ஃபோட்டோ இருக்கிறத பார்த்தோன்னே மறுபடியும் ஜெரோ ஜெரோ அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடி போக ஆரம்பிச்சிரும். அவன் வழியில எங்கேயோ போயிட்டு இருக்கும்போது அவனை பின்னால இருந்து கட்டி பிடிச்சிட்டு, ஜெரோ நான் உன்னை விட மாட்டேன், நீ ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவனுக்கும் ஞாபகம் வந்துடும். அதாவது சின்ன வயசுல ஹெட்மாஸ்டர் இவனை வீட்டுக்கு கூட்டிட்டு வரும்போது இவன் சின்ன வயசுலையும் அவனே அவனை காயப்படுத்திக்க ஆரம்பிச்சிருவான். அப்பையும் இந்த யுக்கி தான் போய் அவனை சமாதானப்படுத்தி, ஜெரோ ஒன்றும் ஆகாது, நான் உன் கூடவே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கும். இப்பையும் அதே தான் அவன் சொல்லிக்கிட்டு இருப்பாளா, ஜெரோ இந்த 4 வருஷமா நான் உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், எனக்கு உன்னை பார்த்தெல்லாம் எந்த பயமும் இல்லை, நான் உன்னோட ஃப்ரெண்டா எப்பயும் உன் கூட தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு யுக்கி சொல்லிட்டு இருக்கும். கனாமி சென்பாய் என்னை மன்னிக்கலனாலும் பரவாயில்ல, ஜெரோ நீ என் கூட தான் இருக்கணும் அப்படின்னோடனே அடுத்தே he he head master Cross பரவாயில்லையே, என் இன்விடேஷன்லாம் மதிச்சு நீங்கள் வருவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை, என்ன வந்துட்டீங்க, ஜெரோ பையன் எப்படி இருக்கான், பரவாயில்லையா, பிரச்சனை எதுமா? இல்லை இல்லை, ஜெரோ ஸ்டேபிளாக தான் நடந்துக்கிறான், அவன்கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை, ஹண்டர் சொசைட்டிக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ஆனால் நீங்கள் தான் ஏதோ பிரச்சனை அகாடமிலன்னு சொல்லி என்னை கூப்பிட்டீங்க. ஆமாம் ஆமாம், அது உங்கள் ரிப்போர்ட்லாம் எனக்கு தேவையில்லை, நானே ஒரு ஆளை இறக்கியிருக்கேன், அவன் ஏதாவது பிரச்சனைன்னு வச்சுக்கோவேன் அவனே எல்லா பிரச்சனையும் முடிச்சு விட்டுட்டு தான் வருவான், நான் அதை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கம் நீல முடி உள்ள ஒரு ஆள் சொல்லுவான். அப்போ இந்த யுக்கியும் ஜெரோவையும் கனாமே மேலே இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருப்பான். ஒரு மாதிரி கவலையாக வேற இருப்பான். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களை. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் அர அர சயோனரா.